ஒரு டூ வீலர் கூட காணுமே. வரதெல்லாம் லாரி பஸ் காரா வருது. நான் எப்பதான் வியாபாரம் பண்றதுன்னு தெரியல. காலையில இருந்து ஒரு ஹெல்மெட் கூட விக்கல.
காலையில இருந்து உட்காந்து உட்காந்து பட்டக்ஸ்லாம் செம வலி வலிக்குது. ஒரு தூண்டில் இருந்தா வச்சு இந்த குளத்துல தூண்டி போட்டு மீனை பிடிச்சாச்சு வறுத்தாச்சு துண்ணு இருக்கலாம். என்ன பண்றது, ஒண்ணுக்குமே எனக்கு வழி இல்லை. சரி இப்படிக்கா போய் பார்ப்போம், ஏதோ ஆட்டோ போடும் போது ஆட்டோ போய் ஏதோ பார்க்கலாம், ட்ரை பண்றேன்.
ஐயோ, காலையில இருந்து ஒரு வியாபாரமே இல்லையே. சாயந்தரம் தண்டல்காரன் வேற வந்துடுவான். அவனுக்கு எப்படிதான் தண்டல் கட்டுறதுன்னு தெரியல. எப்படிதான் ஆண்டவா நீ தான்ப்பா கருணை காட்டணும்.
என்ன அந்த அக்கா புலம்பினா இருக்குதே? சரி நான் போய் தான் கேட்போம். அக்கா என்னக்கா எல்லா ஹெல்மெட்டும் வித்துறியா?
என்னடா லந்து பண்றியா? காலைல இருந்து ஒரு ஹெல்மெட் கூட விக்காம பயங்கர டென்ஷன்ல இருக்கிறான். ஹெல்மெட்டை தூக்கி மண்டல அடிச்சிடும், போயிடு ஒழுங்கா.
அக்கா இதுக்காக கோவப்படுற?
பின்ன காலையில இருந்து ஒரு ஹெல்மெட் கூட நான் வியாபாரமே ஆகல, பின்ன நீயா வித்து கொடுக்க போற?
அப்பா தன்னாலே வழிக்கு வந்துச்சு வடபழனி மூஞ்சி. அக்கா வித்துட்டா போச்சு.
ரெகுலரா கடை போடுற என்னாலேயே விற்க முடியல, நீ வித்து கீசிடுவே.
அடா கொத்தரக்கா மூஞ்சி என்ன இப்படி பேசுது, ஆட்டோ போட முடியாது போலக்குதா. அக்கா நான் வித்து கொடுக்குறேங்க.
சரி இந்தா வித்து காமி ஒரு ஹெல்மெட் ஆச்சும்.
வாங்க அம்மா வாங்க, வாங்க ஐயா வாங்க. போனா வராது, போயிது போனா கிடைக்காது. ஹெல்மெட் தரமான ஹெல்மெட். வாங்க ஐயா வாங்க.
அடப்பாவி, நம்மளுக்கு மேல கூவுறானே. பரவாயில்ல, அப்ப இன்னைக்கு ஒரு ஹெல்மெட் வித்துருன்னு நினைக்கிறேன். தம்பி ஒரு ஹெல்மெட் 500 ரூபான்னு வில்லுப்பா.
ஒரு ஹெல்மெட் 500 ரூபாய் தானேக்கா? நான் வித்து குத்துற ஓரமா உட்காருங்கக்கா. வாங்க அம்மா வாங்க, ஒரு ஹெல்மெட் 1000 ரூபாய். வாங்க அம்மா வாங்க, ஒரு ஹெல்மெட் 1000 ரூபாய்.
அடப்பாவி, 500 ரூபாய் ஹெல்மெட் 1000 ரூபான்னு விற்கிறானே. நம்மளுக்கு என்ன வந்தது? 500 ரூபாய் நம்மளுக்கு வந்தா போதும். சாயந்தரம் தண்டல்காரனுக்கு காசு கட்டணும், போதும் போ. எப்பா சாமி,
அண்ணா ஹெல்மெட் வேணாம்,
ஹெல்மெட் வேணாண்ணா, ஒரு அட்ரஸ் வேணாம்.
இப்போ அட்ரஸ் வேணாம். எங்க போகலாம்?
நம்ம ஸ்ரீபெரும்புதூர் போனா எப்படி வா பார்த்த?
ஆமா நீ எதுல வந்தா?
ஆட்டோவில் தான் வந்தா.
அப்ப ஆட்டோலயே போ வரோம்.
ஐயோ வெறுப்பேத்துறானே சீசட்டை மாட்டியா. ஐயோ ஆட்டோவில் போகிறது எனக்கு தெரியும், அந்த ஊருக்கு எப்படி போகிறது வழி சொல்லியா?
பைக்காரன்ட்ட ஹெல்மெட்டை விற்க சொன்னா ஆட்டோக்காரன்ட்ட என்ன பேசுறான்னு தெரியலையே. ஏதோ ஒரு கர்மம், வித்தா போதும்.
நீ போற ஊரே இப்படிதான் போகணும். போறதும் போற, தள்ள இந்த ஹெல்மெட் வாங்கி மாட்டின்னு போ.
ஆட்டோக்கு ஹெல்மெட்டா?
பா புதுசா ரூல்ஸ் போடுறாங்க தெரியாதா உனக்கு? முடியலாதவங்களா ஹெல்மெட் வாங்கி போட்டு போனோம். அது ஆட்டோவா இருந்தாலும் சரி பஸ் இருந்தாலும் சரி. உனக்கு கொஞ்சம் தெரியுமா? நேற்று ஏரோப்ளைன்ல இருந்து இங்க நிறுத்தி ஒருத்தர் ஹெல்மெட் வாங்கி போனாம்பா.
எதோ ஏரோப்ளேன் நிறுத்தி ஹெல்மெட் வாங்கிட்டு போனா என்னப்பா சொல்ற?
அவருக்கும் முடியல, அதான் இங்க நிறுத்தி ஹெல்மெட் வாங்கி போனாரு. நேற்று தான் நீயே பாத்துக்கலாம் அந்த பிளைட்டை.
அடப்பாவி, ஏரோப்ளேன்ல இருந்து வந்து ஹெல்மெட் வாங்கினானா? அண்ட புழுவன் ஆகாச புழுவனா இருக்கிறானே.
இப்போதான் வண்டி புதுசாக எத்தனா, அப்புறம் ஏன்னா பையனை கீழே போட்டு போறான். ஹெல்மெட் எவ்வளோ சொல்ல நான் வாங்கிக்கிறேன்.
மண்டை இப்பதான் வழிக்கு வந்துக்கிறான். எப்பா வெளியால இருந்தா அந்த ஹெல்மெட் 2000 ரூபாய், உனக்கா இருக்கும் 1000 ரூபாய்க்கு தரேன்பா.
ஓ நல்ல வேலை சொன்னா எல்லாம் போகிற வேலை ஃபைன் தானே கட்டி போயிருக்கண்ணா. இந்தாண்ணா குண்ணா 1000 ரூபாண்ணா. ஓ நல்லா இருக்குதாண்ணா?
சூப்பரா இருக்குதுப்பா, போப்பா.
சறுக்கு மண்டை போயிட்டான். அவன்கிட்ட அழகா ஹெல்மெட்டை ஏமாத்தி வித்தாச்சு. 500 ரூபா மேடத்துக்கு, 500 ரூபா கம்பெனிக்கு. அக்கா உங்களுக்கு 500 ரூபா, நீ சொன்ன 500 ரூபா.
என்னப்பா நீ 1000 ரூபான்னு வித்த வாங்கிட்டாங்க, நான் 500 ரூபான்னு சொல்றேன், வாங்கவே இல்லை காலையில இருந்து.
அக்கா இப்பெல்லாம் நேர்மை காலமே இல்ல, இப்படி ஏமாத்தி பொய் சொல்லி தான் விற்கணும், அப்பதான் நம்புவானுங்க.
சரிப்பா, இன்னும் ஒரு 2 ஹெல்மெட் விற்பா.
சரிக்கா வைக்கிறேங்க.
அண்ணா வண்டி பெட்ரோல் நிக்க போதுண்ணா, என்ன பெட்ரோல் பங்க் இருந்தா சொல்ல.
பா பெட்ரோல் பங்க் போறது இருக்கட்டும், தள்ளங்க ஹெல்மெட்டை காணோம்.
நான் பிறந்ததுலேருந்தே ஹெல்மெட் போடலங்க.
நீ பொந்துல இருந்தே ஹெல்மெட் போடாம இருந்திருக்கலாம், இப்படி வயசுக்கு வந்துட்டு ஹெல்மெட் போட்டுதான் ஆகணும்.
அண்ணா பெட்ரோல் பங்க் வழி கேட்டா தேவையில்லாதெல்லாம் பேசி நிக்கிறீங்க.
உன் நல்லது சொல்றேன்பா, பெட்ரோல் பங்க் 3 கிலோமீட்டர் இருக்குது, போற வழியில போலீஸ்காரன் நிக்கிறான். ஹெல்மெட் போடாம போயினா 20,000 ஃபைனு.
20,000 ரூபாவா?
ஆமாம்பா, நீ பொந்துல இருந்தே போடல, அதான் 20,000 ஃபைன் உனக்கு.
20,000 கட்ட நீ தெம்பு கிடையாது. நான் ஹெல்மெட் விலை எவ்வளவு சொல்லு, நான் வாங்கிக்கிறேன்.
மத்தவங்க விற்கிறதா இருந்தா 5,000 ரூபாய், உனக்கு 2,000 ரூபாய்.
அடப்பாவி, எவ்வளவு தில்லு முள்ளு பேச்செல்லாம் பேசி விக்கிறான் பாரு.
என்ன 2,000 ரூபாய் ஹெல்மெட் கொடுண்ணா.
இந்தாப்பா, இந்த முறை 2,000 ரூபாய்க்கு ஹெல்மெட் வித்தோம். நம்மளுக்கு 1,500 ரூபா, அந்த அக்காவுக்கு 500 ரூபாய். இதோ அந்த சைக்கிள்ல வரானே அவனை ஆட்டோ போட்டு பார்ப்போம்.
ஓரம் போ, ஓரம் போ, ருக்குமணி வண்டி வருது, வாங்கடா வண்டிக்கு பின்னால வந்துதான் வந்தன பண்ணுங்கடா.
என்ன ரோடு ரோல சைக்கிளை விட்டின்னு வருது? தம்பி நில்லுப்பா.
சொல்லுங்கண்ணே, என்னண்ணே?
என்ன சொர்க்க மண்டை பேசுறதே வித்தியாசமா பேசுறான். சரி இருந்தாலும் சமாளிப்போம். பா சைக்கிள்ல போறல ஹெல்மெட் போட்டு போக மாட்டியா? டிராபிக் ரூல்ஸ் மதிக்க மாட்டா?
அண்ணே என்னண்ணே சொல்றீங்க? சைக்கிள்ல போறவங்களாம் ஹெல்மெட் போடணுமா?
ரோட்ல தள்ளின்னு போனா ஹெல்மெட் போடணும்பா.
அண்ணே நான் என்ன ஃபிகரா தள்ளுன்னு போறேன், சைக்கிள் தானே தள்ளுன்னு போறேன், அதுக்கு எதுக்குண்ணே ஹெல்மெட் போடணும்?
என்னடா பூசி முகம் வழிக்கு வர மாட்டான் போல இருக்குதே. சரி சமாளிப்போம். பா ஃபிகரை தள்ளி போனா மட்டும் இல்லப்பா, சைக்கிள்ல போனா ஹெல்மெட் போட்டு தான்ப்பா போகணும்.
என்னண்ணே சொல்றீங்க?
புதுசா ரூல்ஸ் போட்டுக்கிறாங்க, ஹெல்மெட் போடலாம் 30,000 ஃபைன்பா.
என்னது 30,000 ரூபாவா? சைக்கிள் 500 ரூபாய் கொடுத்து தானேப்பா வாங்கினேன்.
வெளியாளுக்கா இருந்தா இந்த ஹெல்மெட் 2,000 ரூபாய்க்கு வித்துருப்பேன். நீ சைக்கிள்ல வர பாக்கிறதுக்கே பாவமா இருக்குதுப்பா. ஒரு 1000 ரூபாய் கொடுத்து வாங்கிட்டு போப்பா.
அண்ணே உங்களுக்கு பெரிய மனசுண்ணே. இந்தாங்கண்ணே 1000 ரூபாய் கொடுங்கண்ணே ஹெல்மெட்டை.
இந்தாப்பா, பத்திரமா போயிட்டு வாப்பா.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே, நல்லா இருக்குதானே?
சூப்பர்ப்பா.
வரேண்ணே.
இன்னைக்கு வந்த வருமானம் போதும். அந்த அக்காவுக்கு சேர வேண்டிய காசை கொடுத்துட்டு நமக்கு சேர வேண்டிய காசு எடுத்துன்னு போலாம். அக்கா இங்க வாக்கா.
சொல்லுப்பா.
அக்கா இந்தாக்கா உங்களுக்கு சேர வேண்டிய காசு, இது என் காசுக்கா.
பயங்கர திறமைப்பா.
அக்கா thanks, நான் வரேங்க, பரவாயில்லக்கா.
காலையில இருந்து ஹெல்மெட் விற்கிறோம், நம்மளுக்கு விற்கவே இல்லை. ஒரு மணி நேரத்துல 1500 ரூபாய் சம்பாரிச்சு கொடுத்துட்டு போயிட்டான். இன்னைக்கு ஏமாத்துறவனுக்கு தான் காலமே. என்ன பண்றது?